விட உங்களுக்கு இந்த சினிமாக்களும் இந்த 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 சீரியல்களும் அல்லது உங்களுடைய தொழுகையை அதனுடைய நேரத்தில் இவர்களுக்கு என்ன கூது என்ற நரக ஓடையை இவன் சந்திப்பான் தொழுகையை நேரம் தவறி தொழுபவர்களே நாளை மறுமையில் நரக வேதனையில் உச்சியில் இருப்பார்கள் என்றால் தொழுகையை தவறவிடுபவர்கள் தொழுகை ஏதோ கடமை அல்ல தொழுகை இறைவனுக்கு தேவை அல்ல நீ செய்யக்கூடிய சுஜூதோ ருக்குவோ தியாவோ ரப்புக்கு தேவை கிடையாது அதை வைத்து என்ன செய்ய போகிறான் அவனை புகழக்கூடிய கோடான கோடி மலக்குகள் அவனை புகழ்ந்து கொண்டிருக்கும் போது நீ நிற்கக்கூடிய இரண்டு சப் அவனை என்ன செய்துவிட போகிறது அது உனக்கு உன் வாழ்க்கைக்கு உன் வாழ்க்கையின் வெற்றிக்கு உன் குறிக்கோளை அடைவதற்கு உன் லட்சியத்தை அடைவதற்கு நீ எடுத்துக் கொள்ள வேண்டிய மிகப்பெரிய மருந்து ஆயுதம் தொழுகையை கொண்டும் பொறுமையை கொண்டும் உதவி தேடுங்கள்